வணக்கம் நண்பர்களே. ஜனநாயகன் படத்தின் பிரம்மாண்ட இசை வெளியீட்டு விழா மலேசியாவில் நடைபெற்றது. இயக்குனர் எச் வினோத் இயக்கத்தில் கேவிஎன் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் வெளியாகவுள்ள படம் ஜனநாயகன். இந்த படம் ஒரு அரசியல் அதிரடி திரைப்படமாகும். யகதீஷ் பழனிசாமி, லோஹித் என் கே ஆகியோர் இணைந்து இந்த படத்தை தயாரித்துள்ளனர். இந்த படத்தில் விஜய் மிக முக்கிய வேடத்தில் நடிக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தாறில் நடைபெறவிருக்கும் சட்டப்பேரவை பொதுத் தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் போட்டியிடுவதால் ஜனநாயகன் படம் விஜய் நடித்து வெளிவரவிருக்கும் கடைசி திரைப்படமாகும். இந்த படம் இரண்டாயிரத்தி இருபத்து மூன்று செப்டம்பர் பதினான்கு அன்று தற்காலிகமான தலைப்பில் தளபதி அறுபத்தொன்பது என்ற பெயரில் அறிவிக்கப்பட்டது. இந்த படத்திற்கு அனிருத் ரவிச்சந்திரன் இசையமைத்துள்ளார். இந்த திரைப்படத்தில் விஜய், பூஜா ஹெக்டே, கௌதம் மேனன், பாபி தியோல், பிரியாமணி, பிரகாஷ் ராஜ், நரேன், மோனிசா பிளேசி, ஸ்ருதி ஹாசன், மமிதா பைஜூ, வரலட்சுமி சரத்குமார், ரெபா மோனிகா ஜான், தீஜே அருணாச்சலம் ஆகிய நடிகர்கள் மற்றும் நடிகைகள் நடித்துள்ளனர். அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உலகளாவில் வெளியிட திட்டமிடப்பட்டது. பின்னர் தயாரிப்பு நிறுவனம் இப்படத்தை இரண்டாயிரத்தி இருபத்தாறு பொங்கலுக்கு வெளியிடுவதாக அறிவிக்கப்பட்டது. தொலைக்காட்சி உரிமம் ஜீ தமிழ் பல கோடிக்கு வாங்கியுள்ளது. விஜய் அரசியலில் முழுமையாக ஈடுபடுவதற்கு முன்பு நடிக்கும் கடைசி திரைப்படம் இது என்பதால் ரசிகர்கள் மத்தியில் மிகுந்த எதிர்பார்ப்பு நிலவுகிறது. ஜனநாயகன் படத்தின் இசை வெளியீட்டு விழா மலேசியாவின் கோலாலம்பூரில் உள்ள புக்கிட் ஜலீல் மைதானத்தில் டிசம்பர் இருபத்தேழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த படத்தின் ட்ரெய்லர் டிசம்பர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு முன்னொட்டு வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில் அரசியல் பேசக்கூடாது என மலேசிய அரசு தடை விதித்துள்ளதாக தகவல் வெளியானது. இசை வெளியீட்டு விழாவுக்காக நடிகர் விஜய் தனி விமானத்தில் சென்றுள்ளார். இது தொடர்பான புகைப்படங்கள் வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலானது. இதில் விஜய் தாய் ஷோபனா செல்ஃபி ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. நடிகர் விஜயின் ஜனநாயகன் படத்தின் இசை வெளியீட்டு விழா மலேசியாவில் பிரம்மாண்டமாக நடைபெற்று முடிந்தது. லட்சக்கணக்கான ரசிகர்கள் கலந்து கொண்ட இந்த இசை வெளியீட்டு விழா மலேசியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் இடம்பெற்று சாதனை படைத்துள்ளது. விஜய் பேச்சு, குட்டிக்கதை உள்ளிட்ட பலவற்றிற்காக காத்துக் கொண்டிருந்த ரசிகர்களுக்கு கூடுதல் சந்தோஷம் அளிக்கும் விதமாக தளபதி கச்சேரி பாடலை பாடினார். அதேபோல் அந்த பாடலுக்கு நடனமாடவும் செய்தார். அவர் நடனமாடியது ரசிகர்களை உற்சாகப்படுத்தியுள்ளது. ஜனநாயகன் படத்தில் விஜய் குரலில் உருவான பாடல் தளபதி கச்சேரி பாடல். இந்த பாடல் படக்குழு தரப்பில் முதல் பாடலாக ரிலீஸ் செய்யப்பட்டது. இந்த பாடலில் விஜயுடன் பூஜா ஹெக்டே, மமிதா பைஜூ உள்ளிட்ட பலரும் நடனமாடியிருந்தார்கள். இப்படி இருக்கும்போது இந்த பாடலை பாடி முடித்த பின்னர் விஜயை நடனமாடச் சொல்லி ரசிகர்கள் தரப்பிலிருந்து கோரிக்கை எழுந்தது. உடனே விஜய் ஒப்புக்கொண்டு நடனமாடினார். இதை பார்த்த ரசிகர்கள் ஆரவாரத்தில் உற்சாகமடைந்தனர்.
நடிகர் விஜய் பேசுகையில் பல எமோஷனலான எண்ணங்களை பகிர்ந்து கொண்டார். இது அவரது ரசிகர்களை ரொம்பவும் எமோஷனலா டச் செய்துள்ளது. விஜய்க்கு முன்னதாக பேசிய பலரும் விஜய் அரசியலில் சென்றாலும் தொடர்ந்து சினிமாவில் நடிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தனர். இப்படி இருக்கும்போது நடிகர் விஜய் அந்த கோரிக்கைக்கெல்லாம் பதிலளிக்கும் வகையில் பேசியிருந்தார். குறிப்பாக அவர் பேசுகையில், முதல் நாளிலிருந்தே என்னுடன் பயணிக்கும் எனது ரசிகர்கள், அவர்கள் ஏதோ ஒன்று இரண்டு நாட்கள் எனக்காக நிற்கவில்லை. கடந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகள் எனக்காக பல இடங்களில் நின்றுள்ளார்கள். அதனால்தான் நான் இன்றைக்கு இங்கு நிற்கிறேன். எனக்காக முப்பத்தி மூன்று ஆண்டுகள் அவர்கள் நின்றார்கள். அடுத்த முப்பது முப்பத்தி மூன்று ஆண்டுகள் நான் அவர்களுக்காக நிற்கப் போகிறவன். எனக்காக எல்லாத்தையும் விட்டுக் கொடுத்த ரசிகர்களுக்கு நான் சினிமாவையே விட்டுக் கொடுக்கிறேன் என்று பேசினார். இவரது இந்த பேச்சுக்கு ரசிகர்கள் மைதானமே அதிருவளவுக்கு ஆரவாரம் செய்தனர். நன்றி, வணக்கம். நான் உங்கள் ரசிகன்.